இன்னைக்கு ஸ்டாக் மார்க்கெட்டில் மோஸ்ட் ஆஃப் the people வரவங்க எப்படி வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரெண்ட்ஸ் யாரோ ஒரு சொல்லியிருப்பாங்க, நான் ஒரு ஆயிரம் ரூபா போட்டேன் இந்த ஸ்டாக்கில் எனக்கு ரெண்டாயிரம் வந்துருச்சு, நீயும் வா ஒரு ஆயிரம் ரூபா போடு உனக்கு ரெண்டாயிரம் கிடைக்கும். சரி, இன்ஸ்டாகிராமில் வந்து பார்த்தா நிறைய ஸ்க்ரீன்ஷாட்ஸ் பார்க்குறாங்க, five thousand rupees per day, ten thousand rupees per day, one lakh rupees per day. So அப்போ இது என்ன பண்ணுது, அவங்களோட ஆசையை என்ன பண்ணுது, இன்டியூஸ் பண்ணுது. அப்போ ஓகே நம்ம ஏன் இதை ட்ரை பண்ணி பார்க்கக்கூடாதுன்னு வராங்க. ஸோ இப்படி வரவங்க நிறைய ஆட் வீடியோஸ், நிறைய இன்ஸ்டாகிராமோட இன்ஃப்ளூயன்சர்ஸோட வீடியோஸ்லாம் பார்க்குறாங்க. அவங்க அங்கே அவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வேலையே பண்ண வேண்டாம், இந்த ஒரு இண்டிகேட்டர் நீங்கள் வாங்குனீங்கன்னா போதும், இல்லை இந்த ஒரு கால்ஸ் நீங்கள் வந்து நான் கொடுக்குற கால்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா போதும், இல்லை உங்கள் அக்கௌண்ட்டை கொடுங்க நானே உங்களுக்கு ட்ரேட் பண்ணி என்ன கொடுத்துற பணம் கொடுத்துறேன். அப்போ வரவங்களோட மென்டாலிட்டி எப்படி மாறிடுச்சு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பிஸ்னஸ் பொறுத்த வரைக்கும், ட்ரேடிங்கை பொறுத்த வரைக்கும் இதுக்கு நம்ம எதுவுமே பண்ண தேவையில்லை, சும்மா இதெல்லாம் ஃபாலோ பண்ணாவே என்ன எல்லாம் சக்ஸஸ்ஃபுல் ஆயிடலாம். ஸோ அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டியில் வராங்க. This is what I call it as greedy mind set. நான் எஃபர்ட் போடுறதுக்கு தயாராக இல்லை, நான் கற்றுக்கிறதுக்கு தயாராக இல்லை, ஆனால் உள்ளே வந்த உடனே நான் சக்ஸஸ்ஃபுல் ஆகணும், ஏதோ ஒரு குயிக்கஸ்ட் வே இருக்கா அப்படின்னு நீங்கள் தேடிட்டு இருக்கீங்கன்னா you are in a very wrong mind set. ஏன் நான் இந்த விஷயத்த சொல்கிறேன்னா, இந்த மென்டாலிட்டியில் இருக்கிற வரைக்கும், ஒரு கிரீடி மைண்ட் செட்டில் இருக்கிற வரைக்கும், ஒரு கெட் ரிச் குயிக் ஸ்கீமில் நான் போகணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இருக்கிற வரைக்கும் ட்ரேடிங்கில் உங்களால் பத்து பைசா கூட பணம் சம்பாதிக்க முடியாது. Unlike any other business in the world, this is also a business. And இப்போ நான் உங்ககிட்ட ரொம்ப முக்கியமாக ஒரு கேள்வி கேட்குறேன். Let's say for example, எல்லாருமே வந்து ஒரு நான் வேலைக்கு போயிட்டு இருக்கேன், நான் ஒரு அடிஷ்னலாக இன்கம் கிரியேட் பண்ணால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க, அப்படி இருக்கவங்க தான் இங்கே வரீங்க. ஸோ இன்றைக்கி நீங்கள் வெளியே போய் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி வச்சுக்கலாம், ஸ்டாக் மார்க்கெட் ட்ரேடிங்கே விட்டுருங்க, வெளியே போய் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு சின்ன டீ கடை வச்சு மாதம் அஞ்சாயிரம் சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் நீங்களே யோசிங்க. ஒரு மாதம் ஒரு ஐம்பதாயிரம் சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் போடணும், அதுக்கு பின்னாடி எத்தனை வேலை இருக்குன்னு நீங்களே யோசிங்க. கடை பார்க்கறது, அட்வான்ஸ் கொடுக்கறது, இன்டீரியர் செட் பண்ணுறது, எம்ப்ளாயிஸை வேலைக்கு எடுக்கிறது, இது எல்லாத்தையும் தாண்டி காலையிலேருந்து நைட் வரைக்கும் அந்த கடையை நடத்தணும், கஸ்டமர் வரணும், அப்போ தான் உங்களுக்கு ப்ராஃபிட்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் ஆகும். Six months to one year ஆகும் அந்த பிஸ்னஸ் நல்லபடியாக போச்சுன்னா ப்ராஃபிட்ஸ் எதிர்பார்க்குறதுக்கு. ஆனால் ட்ரேடிங்கில் வந்தால் மட்டும் இன்றைக்கி நான் வந்து நாளை காலையில் நான் பணக்காரன் ஆகணும், கோடீஸ்வரன் ஆகணும். அண்ட் நான் வந்து இதை எப்படி தான் பார்ப்பேன், க்ரீடி மைண்ட் செட்டில் தான் பார்ப்பேன். இதை ஒரு சீரியஸான பிஸ்னஸாக எடுத்துக்க மாட்டேன், வெறும் டைம் பாஸ்க்காக தான் பண்ணுவேன், என்டர்டைன்மெண்ட்டுக்காக தான் பண்ணுவேன். அண்ட் இந்த மாதிரி ஒரு மென்டாலிட்டியில் நீங்கள் இந்த ட்ரேடிங் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா, I am telling you guys, stop doing it right now. ஏன்னா இங்கே நீங்கள் பணம் சம்பாதிக்கிறதுக்காக வரீங்க, ஆனால் இந்த மென்டாலிட்டி நீங்கள் மாற்றாம விட்டீங்கன்னா நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச வேலையிலேருந்து கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசு, பிஸ்னஸ்லேருந்து கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசு இதில் நீங்கள் விட்டுட்டு போயிடுவீங்க, ரைட்? ஸோ இதில் நான் ரொம்ப ரொம்ப தெளிவாகவே இருந்தேன், ரொம்ப கிளியராகவே இருந்தேன். And first and foremost thing, ஒரு கிரீடி மைண்ட் செட்லேருந்து நீங்கள் ரைட் அச்சீவர் மைண்ட் செட்டுக்கு வர வரைக்கும் உங்களால் இந்த பிஸ்னஸில் பத்து பைசா கூட பணம் சம்பாதிக்க முடியாது. What do I mean by that? What is the difference between greedy and an achiever mind set? See, achiever mind set who dreams big. நான் பெருசாக யோசிக்கிறேன், ஆனால் அதுக்கு என்னென்ன தேவையோ அதை நான் கற்றுக்கிறதுக்கு என்னவா இருக்க தயாராக இருக்கேன். அதுக்கு என்ன கேபிட்டல் தேவையோ நான் அதுக்கு அரேஞ்ச் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கேன். அதுக்கு என்ன எஃபோர்ட் போடணுமோ அந்த எஃபோர்ட் போடுறதுக்கு நான் தயாராக இருக்கேன். இந்த மென்டாலிட்டிக்கு வந்துட்டீங்கன்னாவே நீங்கள் தொண்ணூறு பர்சன்டேஜ் கடலை தாண்டின மாதிரி. அண்ட் அதை விட்டுட்டு எங்க நான் வந்து இதுக்கு நான் கற்றுக்கலாம் தயாராக இருக்க மாட்டேன், நீங்கள் வந்து எனக்கு வந்து ஓவர் நைட்டில் என்ன ஆக்கி விடுங்க, என்ன சக்ஸஸ்ஃபுல் ஆக்கி விடுங்கிற மென்டாலிட்டியில் இருந்தீங்கன்னா, there are hundreds of people sitting out there in internet, they can easily scam you.
அண்ட் அதுக்கப்புறம் பணத்தை தொலைச்சிட்டு ஸ்டாக் மார்க்கெட் வேஸ்ட்டுன்னு சொல்லாதீங்க. ஸ்டாக் மார்க்கெட் இங்கே வேஸ்ட் இல்லை, it's your mind set. அவங்க அதை யூஸ் பண்ணிவிட்டு அவங்க என்ன பண்ணிட்டாங்க, உங்களை ஸ்கேம் பண்ணிட்டு போயிட்டாங்க. இதுக்கு சில எக்ஸாம்பிள்ஸும் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ரொம்ப சிம்பிளுங்க. நீங்கள் இன்றைக்கி நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் வந்து நிறைய கோர்சஸ் ஜாயின் பண்ணி படித்தேன், எல்லாருமே வேஸ்ட்டு, யாருமே என்ன சக்ஸஸ்ஃபுல் ஆகலைன்னு சொல்லுவாங்க. நான் உங்ககிட்ட ரொம்ப சிம்பிளாக ஒரு கேள்வி கேட்குறேன். உங்கள் தம்பி வந்து டுவெல்த் முடிச்சிட்டாரு, அவர் வந்து காலேஜ் ஜாயின் பண்ணணும்னு ஆசைப்படுறாரு. ஸோ எந்த மாதிரி நீங்கள் காலேஜ் கொண்டு போய் சேர்த்துவீங்க? நீங்கள் உங்களே நீங்கள் கேட்டு பாருங்கள், ஓகேங்களா? ஸோ இன்ஸ்டாகிராமில் எவனோ ஒருத்தர் ஏதோ ஒரு காலேஜ் சொல்கிறான், அங்கே கொண்டு போய் சேர்த்து விட்டுருவீங்களா? இருக்கிறதுல ஃபீஸ் கம்மியாக இருக்குது அதனால இந்த காலேஜ் சேர்த்தியும் சேர்த்து விடுவீங்களா? இதெல்லாம் பார்க்க மாட்டீங்க. எந்த காலேஜ் போனால் அவனுக்கு நல்ல எஜுகேஷன் கிடைக்கும், எந்த காலேஜ் போனால் அவனால் வந்து நாளைக்கு பிளேஸ்மெண்ட் வாங்க முடியும், அவன் ஃபியூச்சர் பெட்டராக இருக்குமோ அங்கே போய் நீங்கள் லேர்ன் பண்ணுவீங்க. வேற ஸ்டாக் மார்க்கெட் கற்றுக்கணும்னா மட்டும் நீங்கள் எங்கே போய் கற்றுக்குவீங்க தெரியுமா? யூடியூப்ல யாருன்னே தெரியாது, அவன் இது வரைக்கும் ப்ராஃபிட் பண்ணியிருக்கானா ப்ராஃபிட் பண்ணலையாங்கிறது கூட தெரியாது. ரேண்டமாக ஏதோ ஒரு ஸ்ட்ராட்டஜி வீடியோ போடுவான், அதை எடுத்துகிட்டு போய் நான் என்னோட பணத்தை போட்டேன். ஏதோ ஒரு இன்ஃப்ளூயன்சரு இன்னைக்கு இந்த ஸ்டாக்கை ரெக்கமெண்ட் பண்ணுவார், அவர் அந்த ஸ்டாக்கை வாங்கியிருக்காரா என்னன்னு கூட தெரியாது. நம்ம அந்த ஸ்டாக்கை கொண்டு போய் வாங்குவோம். ஏன் தெரியுமா? ஏன்னா இன்ஸ்டாகிராமில் அவருக்கு ஃபிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரட் கே என்ன இருக்குது, ஃபாலோவர்ஸ் இருக்குது. I am telling you guys, trading success has nothing to do with Instagram followers. Let me clarify it. See, உங்களுக்கு வந்து ஒரு உடம்பு சரியில்லை, நீங்கள் டாக்டர்கிட்ட போவீங்களா, இல்லை இன்ஸ்டாகிராமில் ஒரு அஞ்சு லட்சம் சப்ஸ்கிரைபர் வச்சிருக்கிற ஒரு பர்சன் கிட்ட ரெகுலராக வந்து மெடிக்கல் ரிலேட்டட் டிப்ஸ் போடுறாரு அவர்கிட்ட போவீங்களா? இப்போ உண்மையிலுமே உங்களுக்கு பிரச்சனை க்யூர் ஆகணும்னா டாக்டர் கிட்ட போகணும், இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர் கிட்ட கிடையாது. ஸோ இன்ஸ்டாகிராம் இன் இன்ஃப்ளூயன்சர் நான் தப்புன்னு சொல்ல வரல, that is also business. So அப்போ அவங்களோட ஃபோக்கஸ் என்னவா இருக்கும்? லைக்ஸ் கொண்டு வர, ஷேர் கொண்டு வர, சப்ஸ்கிரைபர் கொண்டு வரதா தான் இருக்கும், கரெக்டுங்களா? அப்போ அதுக்கு எந்த மாதிரி வீடியோஸ் போட்டால் அவங்களால ரீச் ஆக முடியுமோ அதை தான் அவங்க போடுவாங்க. It does not necessary they need to be right all the times actually. So அப்போ உங்களுக்கு ஒரு பிரச்சனை சால்வ் ஆகணும்னா எப்படி டாக்டர் கிட்ட போவீங்களா? அப்போ நீங்கள் ட்ரேடிங்கில் ப்ராஃபிட்டபிள் ஆகணும்னா நீங்கள் யார்கிட்ட போயிருக்கணும்? A person who is making consistent profits from the market first. அவர் ஒரு ஓவராலாக ப்ராஃபிட் பண்ணியிருக்காரு. See, trading is an uncertain business where ஃப்ளூக்கில் கூட ஒன் ஆர் டூ ட்ரேட்ஸில் நீங்கள் ப்ராஃபிட் பண்ணலாம், லாஸும் பண்ணலாம். அப்போ யார் ஒரு professional trader? So professional trader is someone who knows how to manage risk. So ஒரு பேட் சுச்சுவேஷன் வரும்போது எப்படி கேபிட்டலை ப்ரொடெக்ட் பண்ணுறதுன்னு அவருக்கு தெரியும். அண்ட் கன்சிஸ்டண்ட்டாக ஓவராலாக மார்க்கெட்லேருந்து ரிட்டர்ன்ஸ் கொண்டு வரவங்க தான் ப்ரொஃபஷனல் ட்ரேடர். ஃப்ளூக்கில் ஒரு ட்ரேடில் ப்ராஃபிட் பண்ணுறவங்க கிடையாது. அப்போது ஒருத்தர் ஓவராலாக ப்ராஃபிட் பண்ணியிருக்காருன்னா நீங்கள் அவர்கிட்ட கற்றுக்கிட்டா ப்ராஃபிட்டபிள் ஆக முடியும். ஓவராலாக ஒருத்தர் ப்ராஃபிட்டே பண்ணல, அவனே சும்மா ரேண்டமாக ஸ்டாக்ஸ் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இன்ஸ்டாகிராமில் இன் போட்டுட்டே இருக்காங்க அப்படின்னா அவங்ககிட்ட போய் கற்றுக்கிட்டே நீங்கள் எப்படி ப்ராஃபிட்டபிள் ஆவீங்க? அண்ட் நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் நான் இது வரைக்கும் பத்து கோர்ஸ் ஜாயின் பண்ணிட்டேன், என்னால் நான் ப்ராஃபிட்டபிள் ஆக முடியல. ஏன்? ஆனால் நீங்கள் கற்றுக்கிட்ட பத்து பேருமே ப்ராஃபிட்டபிள் இல்லை. உங்களை மாதிரி ஆறு மாதத்துக்கு முன்னாடி அவன் ஸ்டார்ட் பண்ணியிருப்பான், ஒரு நூறு இன்ஸ்டாகிராம் வீடியோ பார்த்துருப்பான், சரி நம்ம இது செட் ஆகாது, நம்மளும் கோர்ஸில் இறங்கிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லி இறங்கிடுறாங்க.
அண்ட் சேடான விஷயம் என்னன்னா, இந்த ஸ்டாக் மார்க்கெட்டை கற்றுக்கிறதுக்கு ஸ்கூலோ காலேஜோ கிடையாது. அண்ட் ட்ரேடிங் கற்றுக்கணுன்னா you need to learn it from someone who is already done it ஆக்சுவலாக. அப்போது யாரை மாதிரி நீங்கள் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ, யார் ஒருத்தர் கன்சிஸ்டண்ட்டாக ப்ராஃபிட்ஸ் பண்ணிருக்காரோ அவர்கிட்ட நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா நீங்கள் ப்ராஃபிட்டபிள் ஆவீங்க. ரொம்ப சிம்பிள். அப்போ நீங்கள் பார்க்க வேண்டியது இருக்கிறதுலே சீப்பஸ்ட் கோர்ஸ் கிடையாது, இருக்கிறதுலேயே எந்த ஒரு program can help you become profitable. And என்னோட தான் நீங்கள் வரணும்னு சொல்ல, நீங்கள் தமிழ்நாட்டில் போய் பாருங்கள், இந்தியாவில் போய் பாருங்கள், whoever is profitable out there, நீங்கள் அவங்ககிட்ட கற்றுக்குங்க, ப்ராஃபிட்டபிள் ஆகுங்க. தமிழ்நாட்டில் இன்ஜினியரிங் காலேஜஸ் எவ்வளோ இருக்குது, சூப்பரான இன்ஜினியரிங் காலேஜஸ் எவ்வளோ இருக்குது, உங்களுக்கு பிளேஸ்மெண்ட் தரது, உங்கள் லைஃப்பில் வந்து ரியல் வேல்யூஸ் கொடுக்கறது. ஸோ அந்த மாதிரி காலேஜஸ் சூஸ் பண்ணும்போது தான் காலேஜ் நம்ம ஸ்டூடெண்ட் நம்ம தம்பியோட லைஃப் பெட்டராக இருக்கும். கரெக்டுங்களா? அதே மாதிரி you need to choose an instrument which can help you become profitable. அதுக்கு அவங்க ஃபஸ்ட்டு ப்ராஃபிட்டபிள் ஆகிட்டு இருக்கணும். ரெண்டாவது, இதை ஒரு ரைட்டான பிஸ்னஸாக பாருங்கள். See, I am telling you guys, வெளியே போய் ஒரு ஃப்ரான்ச்சைசி பிஸ்னஸ் போட்டு பத்து லட்ச ரூபா போட்டு அந்த பணத்தை திருப்பி எடுக்கிறதுக்கு ரெண்டு வருஷம் ஆகுது. ஆனால் இங்கே நீங்கள் ஒரு அமௌண்ட்டை போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த கேபிட்டல் லாஸ் இல்லாமல் ப்ராப்பராக ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் பண்ணுறது மூலியமாக maximum drawdown ten to twenty percentage limit பண்ணியே உங்களால் கன்சிஸ்டண்ட்டாக ப்ராஃபிட்ஸ் பண்ண முடியும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் எம்ப்ளாயி பிரச்சனை கிடையாது, இங்கே லொக்கேஷன் பிரச்சனை கிடையாது. இமயமலையில் உங்ககிட்ட ஒரு லேப்டாப் இருக்குது, இன்டர்நெட் இருக்குன்னா உங்களால் மணி மேக் பண்ண முடியும் ட்ரேடிங் பிஸ்னஸில். டைம் பிரச்சனை கிடையாது, நீங்கள் காலையிலேருந்து நைட் வரைக்கும் டைம் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. இங்கே நீங்கள் ரைட்டான சிஸ்டம்ஸை கிரியேட் பண்ணிட்டீங்க, ப்ரூவன் ப்ராஃபிட்டபிள் ஸ்ட்ராட்டஜிஸை கிரியேட் பண்ணிட்டீங்கன்னா that will make money for you. And trading is a business where you doesn't need to work for money, money will work for you and give you money. And அது மட்டும் இல்லாமல் நம்ம கரண்ட் பில் பிரச்சனை கிடையாது, எம்ப்ளாயி பிரச்சனை கிடையாது, காம்படிட்டர் பிரச்சனை கிடையாது. நான் ஒரு கடை போட்டிருக்கேன், எனக்கு வந்து பிஸ்னஸ் நல்லா நடந்துட்டு இருக்கு, ஆப்போசிட்டில் ஒருத்தர் கடை போட்டார், எனக்கு மொத்த பிஸ்னஸ் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இங்கே அப்படி கிடையாது. இங்கே எத்தனை பேர் வந்தாலும் உங்களால் ஒரு இந்த பிஸ்னஸோட கோரை புரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக கன் ரிஸ்க்கை கண்ட்ரோல் பண்ணி ஒரு ப்ரூவன் ப்ராஃபிட்டபிள் ஸ்ட்ராட்டஜியை கன்சிஸ்டண்ட்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணாவே உங்களால் ப்ராஃபிட்ஸ் பண்ண முடியும் கன்சிஸ்டண்ட்டாக, ரைட்? ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி trading is the best scalable business model in this world. உங்களால் பத்தாயிரம் போட்டு ஆயிரம் பண்ண முடிஞ்சுன்னா ஒரு லட்சம் போட்டு பத்தாயிரம் பண்ண முடியும், பத்து லட்சம் போட்டு ஒரு லட்சம் பண்ண முடியும், ஒரு கோடி போட்டு பத்து லட்சம் பண்ண முடியும். And it is very simple. அதே சேம் ஸ்ட்ராட்டஜி, அதே சேம் லேப்டாப்பு, அதே இன்டர்நெட் இருந்தாவே போதுமானது. அப்போ ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு பிஸ்னஸ்குள்ளே வரீங்கன்னா நீங்கள் எப்படி இதை பார்க்குறீங்க? அண்ட் சேட்லி நம்ம எல்லாருமே மிடில் கிளாஸ் ஃபேமிலிலேருந்து வரோம். நம்ம வீட்டில் எல்லாமே ஸ்டாக் மார்க்கெட்டை என்னவே மதிக்க மாட்டாங்க, ஒரு பிஸ்னஸாகவே மதிக்க மாட்டாங்க, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாகவே மதிக்க மாட்டாங்க. அண்ட் இப்படி ஒரு ஃபேமிலிலேருந்து வந்துட்டு ஒரு சீரியஸான பிஸ்னஸை பார்க்குறது கஷ்டம் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் உங்களால் ஒரு சீரியஸாக பிஸ்னஸாக பார்க்க முடிஞ்சிச்சுன்னா, அண்ட் அதுக்கு என்ன கேபிட்டல் தேவையோ அதை அரேஞ்ச் பண்ண முடிஞ்சுன்னா, அதுக்கு என்ன எஃபர்ட்ஸ் தேவையோ அதை போட முடிஞ்சுன்னா, அதுக்கு என்ன கற்றுக்கிறது கற்றுக்கிறது தேவையோ அதை உங்களால் கன்சிஸ்டண்ட்டாக நெவர் கிவ் அப் ஆட்டிடியூடோட உங்களால் பண்ணிட்டு இருக்க முடிஞ்சிச்சுன்னா, I am telling you guys, tomorrow there will be there will be a time where நீங்கள் ஒர்க்கே பண்ணலினாலும் கன்சிஸ்டண்ட்டாக நீங்கள் வேலையில் சம்பாதிச்சிட்டு இருக்கிற இன்கம்மை ட்ரேடிங் மூலிமா சம்பாதிக்க முடியும். அண்ட் இதெல்லாம் சொல்கிறதுக்கு நீங்கள் எவ்வளோ பண்ணுறீங்க? I am not someone who is very successful. I am someone who's capable of making fifty thousand rupees to one lakh rupees on part time trading மூலியமாக என்னால் சம்பாதிக்க முடிஞ்சுது. அதுக்கேற்ற பீனல் எல்லாமே நான் உங்களுக்கு இன்ஸ்டாகிராம், யூடியூப்ல நான் ப்ரொவைட் பண்ணியிருக்கேன்.
And looking forward next two to three இயர்ஸில் I am going to scale it up like anything. ஏன்னா ஒன்ஸ் நீங்கள் பிஸ்னஸை கற்றுக்கிட்டீங்கன்னா there is no looking back. அப்போ இவ்வளோ பியூட்டி இருக்கிற பிஸ்னஸை நான் வந்து க்ரீடி மைண்ட் செட்டில் தான் பார்ப்பேன், டைம் பாஸாக தான் பண்ணுவேன், நான் சும்மா பத்தாயிரம் போடுவேன், எனக்கு டெய்லி டெய்லி அஞ்சாயிரம் கொடுங்க, டெய்லி டெய்லி பத்தாயிரம் கொடுங்கன்னா I am telling you it is stupidity. இது இது வந்து நீங்கள் வந்து பிஸ்னஸ் கிடையாது, நீங்கள் கேம்பிளிங் மைண்ட் மைண்ட் செட்டில் பார்க்குறீங்க. ஸோ அப்போ கேம்பிளிங் பண்ணிட்டு ஸ்டாக் மார்க்கெட் வேஸ்ட்டுன்னு சொல்லாதீங்க. ஸ்டாக் மார்க்கெட் கேம்பிளிங் இல்லை, ஆனால் ஸ்டாக் மார்க்கெட்டில் கேம்பிளிங் பண்ணுறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. அப்போ அந்த மாதிரி பீப்புள் கூட போயிட்டு நீங்கள் கேம்பிள் பண்ணிட்டு ஸ்டாக் மார்க்கெட் வேஸ்ட்டுன்னு சொல்லாதீங்க. Stock market is is a business, it created நிறைய பேர் லேக்ஸ் earn பண்ண வச்சிருக்கு, க்ரோர்ஸ் earn பண்ண வச்சிருக்கு. It's is a legal business. யாருமே உங்களை பண்ண வேணாம்னு சொல்ல போகிறது கிடையாது. நீங்கள் போய் பாருங்க, இந்தியாவோட டாப் டென் ரிச்சஸ்ட் மேனில் ஸ்டாக் மார்க்கெட் மூலியமாக பணம் சம்பாதிச்சவங்க இருக்காங்க. வேர்ல்டோட டாப் டென் ரிச்சஸ்ட் மேனில் பாருங்க. அப்போ ஏன் நம்மளால பணம் சம்பாதிக்க முடியல? நம்மளோட கிரீடி மைண்ட் செட்னாலையும் நம்மளோட அறியாமனால தான். அப்போ ஃபஸ்ட்டு நீங்கள் மாற்றிக்க வேண்டியது உங்களோட மென்டாலிட்டியை, ரைட்? உங்கள் வேலைக்கு என்ன ப்ரியாரிட்டி கொடுப்பீங்களோ, உங்கள் ரியல் பிஸ்னஸ்க்கு என்ன ப்ரியாரிட்டி கொடுப்பீங்களோ, ஒரு ஸ்டடீஸ் ஒரு பத்தாவது படிக்கிற பையன் அந்த போர்டு எக்ஸாமுக்கு என்ன சீரியஸ்னஸ் கொடுப்பானோ அதே சீரியஸ்னஸ் உங்களால் ட்ரேடிங் கொடுக்க முடிஞ்சுன்னா எவனாலையும் தடுக்க முடியாது உங்களை சக்ஸஸ்ஃபுல் ஆக்குறதுல. சி ரிமெம்பர், எல்லாரும் இன்னைக்கு ஒரு காமனான ஹேட்டை வந்து வெளியே வந்து தெரிவிக்கிறாங்க. இந்த மாதிரி நான் நாலு கோர்ஸ் அஞ்சு கோர்ஸ் ஜாயின் பண்ணிட்டு அவங்க யாருமே உங்களை ப்ராஃபிட்டபிள் ஆக்கணும், உடனே ஒரு வெறுப்பு வருது. இவன் ட்ரேடிங்கில் பணம் சம்பாதிச்சு இவன் எதுக்கு கோர்ஸ் விற்கணும், இப்போ உங்க கோர்ஸே விற்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. நான் ஒன்று சொல்கிறேன், அப்படி கோர்ஸே யாருமே கொடுக்கலன்னா நீங்கள் யாருக்கிட்ட கற்றுக்கிட்டு யாருக்கிட்ட இருந்து ப்ராஃபிட்டபிள் ஆவீங்க? பிரச்சனை கோர்ஸ் விற்கிறது இல்லை, ப்ராஃபிட்டபிளே இல்லாமல் கோர்ஸ் விற்கிறது தான், ரைட்? அப்போது யார் ஒருத்தர் கரெக்டாக ப்ராஃபிட்டபிளாக இருந்துட்டு யார் ஒருத்தர்னாலும் உங்களுக்கு ஒரு மூணு மாதம் வந்து ஒர்க் உங்கள் கூட சேர்ந்து ஒன் ஆன் ஒன்ல ஒர்க் பண்ணி ப்ராஃபிட்டபிள் ஆக்க முடியுமோ அது தப்பே இல்லை. Even I have created many profitable traders. அவங்க எல்லாருமே வந்து ஓனாக போயிருந்தாங்க, ஒரு ப்ரோக்ராம் எடுக்காமல் போயிருந்தாங்கன்னா அஞ்சு வருஷம் பத்து வருஷம் இருந்தாலும் அவங்க ப்ரோ ப்ராஃபிட்டபிள் ஆயிருக்க முடியாது. அண்ட் இதெல்லாத்தையும் தாண்டி எங்கிட்ட கேட்டிங்கன்னா இருக்கு இந்த வேர்ல்டுலேயே பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் எது அப்படின்னு பீப்புள் யாராவது எங்கிட்ட கேட்டாங்கன்னா, ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்ணுறதா கோல்டு இன்வெஸ்ட் பண்ணுறதான்னு கேட்டாங்கன்னா, இல்லை லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதான்னு கேட்டாங்கன்னா நான் சொல்லுவேன், the investment in yourself. நீங்கள் கற்றுக்கிற ஸ்கில்ஸ் லைஃப் டைம் வரும். அந்த ஸ்கில்ஸ் உங்களுக்கு லைஃப் டைம் க்ரோர்ஸ் கணக்கில் ரெவன்யூ கொடுக்கும். So learning is wrong, not wrong. Learning from the wrong person is wrong. Don't do this mistake. இல்லை நான் கிரீடி மைண்ட் செட்டில் தான் பண்ணுவேன், நான் பத்தாயிரம் போட்டு நான் அஞ்சாயிரம் இருபதாயிரம் நான் எடுப்பேன் அப்படிங்கிற மென்டாலிட்டியில் இருக்கீங்கன்னா தயவு செய்து ஸ்டாக் மார்க்கெட் பண்ணாதீங்க. அட்லீஸ்ட் உங்கள் கேபிட்டலாக உங்ககிட்ட சேஃபாக இருக்கும். இதை நான் மாற்றிக்க தயாராக இருக்கேன்னா ஸ்டாக் மார்க்கெட்டுக்குள்ளே வாங்க. அண்ட் நான் இல்லை, நீங்கள் எஃபோர்ட் போட்டீங்கன்னா யாராக இருந்தாலும் சக்ஸஸ்ஃபுல் ஆக முடியும். ஏன்னா நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மாற்றிக்கிட்டது இந்த ஒரு விஷயத்தை தான். ஈவன் தோ என் என்னோட ஃபேமிலி எகென்ஸ்டாக இருக்கும்போது கூட, என்னோட ஃப்ரெண்ட்ஸில் அது நடக்காதுன்னு சொல்லும் போது கூட, I took it very seriously. ஏன்னா I know people, there are people who are making crores of money through stock market legally.
And three years five years period of டைமில். அப்போ அந்த மாதிரி பீப்புள் கூட பார்க்கும்போது, அந்த மாதிரி பீப்புள் கூட ட்ராவல் பண்ணும்போது, அந்த மாதிரி பீப்புளோட ஸ்பீச் எல்லாம் நான் கேட்கும்போது ஆட்டோமேட்டிக்காக எனக்கு நிறைய கன்விக்ஷன் கிடச்சிது, நிறைய வேலிடேஷன் கிடச்சிச்சு. அண்ட் இதனால தான் நான் சொல்லுவேன், ரைட்டான மென்டர்ஸை மட்டும் சோஷியல் மீடியாவில் ஃபாலோ பண்ணுங்க. இன்னைக்கு நீங்கள் நூறு இன்ஸ்டாகிராம் சேனல், நூறு சோஷியல் மீடியா ஃபாலோ பண்ணிருப்பீங்க. நீங்கள் உங்களே போய் கேட்டு பாருங்க, இந்த நூறு பேரில் எத்தனை பேர் ப்ராஃபிட்டபிளாக இருக்காங்க. அந்த ப்ராஃபிட்டபிள் இல்லாத தொண்ணூத்தொம்பது பேர் அன்ஃபாலோ பண்ணுங்க first. And second thing, mental clarity. And இன்னைக்கு most of the people stock மார்க்கெட்டில் வரவங்க எவ்வளோ கேபிட்டல் போட்டால் என்னால் ஒரு வந்து ஃபினான்ஷியல் ஃப்ரீ ஆக முடியும், இல்லை கன்சிஸ்டண்ட்டாக நான் மாதம் ஒரு பத்தாயிரம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறேன், எவ்வளோ கேபிட்டல் போட்டால் என்னால் இதை பண்ண முடியுங்கிறதே நிறைய பேருக்கு தெரியறதில்ல. It depends on person to person, it depends on the risk taking capability. So உங்களுக்கு எவ்வளோ கேபிட்டல் போட்டால் ஒர்க் அவுட் பண்ண முடியும், என்னென்ன விஷயங்கள் எக்ஸாக்டாக தேவைப்படும் தெரிஞ்சுக்கணும்னா book a consultation call with me. One on ஒன்ல we will discuss ஆக்சுவலாக what are all the problems you are doing, what are all the mistakes you are டூயிங்கிறத one on ஒன்ல டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ that நீங்கள் அடுத்த three years five years time waste பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ப்ராப்பரான ஒரு ரோட் மேப்பை ஃபாலோ பண்ணி உங்களால் கன்சிஸ்டன்ட் ப்ராஃபிட்டபிள் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ண முடியும். And it's not for everyone, it is only for people who take trading business very seriously. See you in the call. Thank you.